அன்பு நிறைந்த எங்கள் அன்னையே, மகா பரிசுத்த கன்னிகையே, மூவொரு கடவுளால் நித்தியமாகத் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரிய ஒரே மகனை உமது திருவுதரத்தில் தாங்கிய புண்ணியவதியே, உம்மை பணிந்து வணங்குகிறேன். துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கம் நிறைந்த அன்னையே, இந்த உலகில் எங்கள் அடைக்கலமாகவும் ஆறுதலாகவும் நீர் இருப்பதால் உமக்கு துதி செலுத்துகிறோம். உமது தெய்வீக பார்வையும் தாய்க்குரிய வாஞ்சையும் எங்கள் மீது எப்போதும் இருப்பதால் நாங்கள் உம்மை போற்றுகிறோம். உமது கருணையால் எங்கள் வாழ்வை நீர் தாங்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது தெய்வப் புதல்வனாகிய Jesus வின் அளவற்ற வல்லமையில் நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டுள்ளேன். கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் நான் உறுதியாக உள்ளேன். தாயே, இந்த நேரத்தில் நான் செய்யும் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் வைக்கிறேன். என் மனதில் உள்ள பாரத்தையும், என் உடலில் உள்ள பலவீனத்தையும், என் ஆத்துமாவில் உள்ள காயங்களையும் உமது அன்பின் கரங்களில் ஒப்படைக்கிறேன். எனது தனிப்பட்ட போராட்டங்கள் அனைத்திலும் நீர் எனக்குத் துணையாக இருக்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறேன். என் அன்னையே, நான் இப்போது செய்யும் விண்ணப்பங்கள் உமது மகனுடைய திருவுளத்திற்கு ஏற்றவையாக இருந்தால் அவரிடம் பரிந்து பேசி அவற்றை எனக்கு அடைந்து தந்தருளும். ஒருவேளை நான் கேட்பது என்னுடைய நன்மைக்கு உகந்ததல்ல என்றால், எனக்கு மிகவும் தேவையானது எதுவோ, எது என் ஆன்மாவை இறைவனிடம் நெருக்கமாகக் கொண்டு செல்லுமோ, அதையே எனக்கு அருள்மாரியாகப் பொழிந்து தந்தருளும். தேவனின் தாயே, இப்பொழுது உமக்கு நான் செய்யும் இந்த ஜெபமானது உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்காகவே செய்கிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பின் கீழ் இருக்கட்டும். உமது கிருபையால் என்னை ஆசீர்வதியும். ஆமேன்.